மதுவிலக்கு அமலாக்கத்துறை சார்பாக மதுவிலக்கு சம்பந்தமாக வனப்பகுதியில் சிறப்பு சோதனை நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட எஸ் நரையூர், சித்தேரி, பனையாந்தூர் மற்றும் காட்டுப்பகுதியில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களின் உத்தரவின் பேரில் மதுவிலக்கு அமலாக்கத்துறை துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் அவர்கள் தலைமையில் ஆய்வாளர் தர்மலிங்கம் பாலாஜி, உதவி ஆய்வாளர் பிரசுபதி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மதுவிலக்கு போலீசார் மொத்தம் ஐம்பது போலீசாருடன் மதுவிலக்கு சம்பந்தமாக கள்ளத்தனமாக சாராயங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறதா என சிறப்பு சோதனை நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து விசேஷம் ஏதும் இல்லாததால் மேற்படி வனப்பகுதியில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது.